இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். ஞானத்தின் ஆவி பகுதி ஒன்று. இந்த செய்தியை கொடுத்த முந்தைய நாளின் பைபிள் ஸ்டடியில் கர்த்தர் எபேசு சபைக்கு எழுதிய கடிதத்தை பற்றி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்தார் என்று போதகர் கூறுகிறார். அவர் அதில் ஆதி அன்பை பற்றி பேசுகிறார். மேலும் அதிக நேரங்களில் நாம் அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. போதகர் பைபிள் ஸ்டடியில் உள்ள மக்களிடம் இந்த கடிதம் எழுதப்பட்ட சபையானது இப்பொழுது இல்லவே இல்லை என்று கூறினாராம். ஒருவேளை விளக்கு தண்டு எடுக்கப்பட்டிருக்கலாம். அவர்கள் எபேசு லாம்ப்ஸ்டாண்ட் என அழைக்கப்பட்டிருக்கலாம். நாம் ஆதி அன்பிற்கு எப்படி திரும்புவது? அந்த ஆதி அன்பு இழந்து போவதை எப்படி தடுப்பது? சுலபம். தேவனை பற்றிய விழிப்புணர்வை இழந்து போகாமல் இருப்பதன் மூலம். அதை எப்படி செய்வது? அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்யும் காரியங்களுக்காக தொடர்ந்து நன்றி செலுத்துவதன் மூலம். போதகர் முன்பு ஒவ்வொரு மூன்று மணி நேரத்திற்கும் அலாரம் வைத்து அதில் கர்த்தருக்கு அவர் செய்த காரியங்களுக்காக நன்றி செலுத்துவாராம். இது ஒரு விழிப்புணர்வையும் வேதாகமம் கூறுவது போல உள்ள ஆதி அன்பையும் இது வளர்த்தது என போதகர் கூறுகிறார். போதகர் ரட்சிக்கப்பட்ட சமயத்தில் நிறைய மக்கள் போதகரிடம் இந்த ஹனிமூன் காலம் முடிந்து விடும் என்று கூறினார்களாம். போதகரால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லையாம். அவர்களை பொறுத்தவரையில் இந்த காலமானது முடிவிற்கு வரும், மேலும் நீங்கள் குளிராவீர்கள். போதகரின் வாழ்க்கையில் அவர் பார்க்கும்போது சில வேளைகளில் அவர் குளிராக இருந்திருக்கிறார் என்று கூறலாம். ஆனால் ஆதி அன்பானது வளர்ந்திருக்கிறது. ஹனிமூன் காலம் என்ற ஒன்று இல்லை, பிரசன்னமானது வளர்ந்து கொண்டு இருந்தது என்று அவர் கூறுகிறார். போதகர் என்ன வித்தியாசம் என்பதையும் ஏன் மக்கள் ஹனிமூன் காலம் அதை பற்றி பேசுகிறார்கள் என்பதையும் பற்றி எப்படி போதகர் அதை அனுபவிக்கவில்லை, அதாவது போதகரின் விசுவாசம் குறைந்து போதகர் ஏதாவது செய்து அதை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது போல போதகர் அனுபவிக்கவில்லை என்பதை பற்றியும் யோசித்தார்களாம். ஏனெனில் நன்றி செலுத்துதல் என்னும் எளிய நியமத்தை போதகர் பின்பற்றியதால். போதகர் இப்பொழுதும் அதை செய்கிறார். ஆனால் இப்பொழுது அதற்கு அலாரம் அவருக்கு தேவையில்லை என்று கூறுகிறார். நாம் எல்லாரும் அப்படியல்ல, முன்பு போதகரும் அப்படியல்ல என்று கூறுகிறார். நாம் எல்லோரும் வேலை நடந்து கொண்டிருக்கும் நபர்கள். நாம் சில வேளைகளில் சூழ்நிலைகளை வசனம் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் வசனமானது நமக்கு மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். இதில் பிரச்சனை என்ன என்றால் வசனம் ஆக்கினை தீர்ப்பில் பேசப்படுகிறது அல்லது நம்மை ஆக்கினை தீர்ப்பதாக எடுத்துக்கொள்கிறோம். நம்முடைய கர்த்தர் நம்மை ஆக்கினை தீர்க்கவில்லை. அவர் நம்மை கட்டி எழுப்ப முயற்சிக்கிறார். போதகர் இந்த செய்தியை உங்களுக்கு கொடுக்கும்போது அவர் உங்களை ஆக்கினை தீர்க்க முயற்சிக்கவில்லை. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆக்கினை தீர்க்க முயற்சிக்கவில்லை. ஆனால் உங்கள் இதயத்தை கண்ணாடி போல பரிசோதித்து எதை சரி செய்ய வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். நீங்கள் கண்ணாடியை பார்த்து உங்கள் தலைமுடி சரியில்லை என்றாலும் நீங்கள் அதை சரி செய்யாமல் செல்வீர்கள் என்றால் அது வேதாகமத்தை பார்த்து சில வசனத்தை அறிக்கை செய்து உங்கள் வாழ்க்கையை வசனத்தின்படி சரி செய்யாமல் இருப்பது போலாகும். இது உங்களை ஆக்கினை தீர்க்கவில்லை, ஆனால் இது உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியங்களை அறிவுறுத்துகிறது. சங்கீதம் நூத்தி ஏழு பதினேழு. நிர்மூடர் தங்கள் பாதக மார்க்கத்தாலும் தங்கள் அக்கிரமங்களாலும் நோய் கொண்டு ஒடுங்கி போகிறார்கள். பாதக மார்க்கம் மீறுதல்கள், நாம் தவறாக செய்கிற காரியங்கள், அதாவது நேரடியாக. நீங்கள் சாக்லேட் சாப்பிடக்கூடாது என்பது தெரிந்தும் சாப்பிடுவது மீறுதல், பாதக மார்க்கம். இது ஒரு ஒழுங்கற்ற உதாரணம் என்று போதகர் கூறுகிறார். அக்கிரமங்கள் என்பது தவறான காரியங்கள் பரம்பரையாக பெற்றுக்கொள்ளப்பட்டது. அது மறைமுகமானது. உங்களுடைய தகப்பன் தவறான ஒன்று செய்தார், கர்த்தருக்கு புறம்பே காரியங்களை செய்தார். நீங்கள் கர்த்தருக்குள் இல்லை. உங்களின் தகப்பன் செய்தது உங்களை பாதிக்கலாம். நீங்கள் அதை நிர்மூலமாக்க வேண்டும். மேலும் கர்த்தரில் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. இது மறைமுகமானது. இது எல்லாவற்றிலும் இயேசுதான் ஞானம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தேவையான அறிவை அவர் தருவார். மேலும் அவரால் நாம் முட்டாள்கள் அல்ல. மதியீனன் தன்னுடைய இதயத்தில் தேவனில்லை என்று கூறுகிறான். போதகர் தன்னுடைய சபை மக்களை பார்த்து நீங்கள் எல்லாரும் இயேசுவை கர்த்தராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை அவர் விசுவாசிப்பதாக கூறுகிறார். சங்கீதம் பதினான்கு ஒன்று. தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவரும் இல்லை. சங்கீதம் ஐம்பத்தி மூன்று ஒன்றும் கிட்டத்தட்ட ஒரே காரியத்தை கூறுகிறது, ஆனால் வித்தியாசம் இருக்கிறது. தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. ஒன்று வேலை, மற்றொன்று அக்கிரமம். நேரடியானது, மறைமுகமானது. நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து பதினைந்து. பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டியிருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு அவனை விட்டு அகற்றும். காரியம் என்னவென்றால் இன்றும் நம்முடைய இதயங்களில் மதியீனம் இருக்கிறது. சில வேளைகளில் தண்டனையின் பிரம்பு வெகு தொலைவில் அதை அகற்றாது. போதகரும் இவ்வாறு இருந்தார்களாம். இதை நாம் ஒத்துக்கொள்ளாவிட்டால் நாம் நம்முடைய கண்களில் ஞானம் உள்ளவர்கள் என எண்ணுவோம். மேலும் இந்த முட்டாள்தனத்தோடு முன் செல்வோம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஐந்து. தேவனே, நீர் என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர், என் குற்றங்கள் உமக்கு மறைந்திருக்கவில்லை. பழைய ஏற்பாட்டில் பாவம் நம்மை தேவனிடமிருந்து பிரிக்கிறது. புதிய உடன்படிக்கையில் நம்முடைய இதயத்தில் இருப்பது நம்மை தீட்டுப்படுத்துகிறது. இது உங்களை தேவனிடமிருந்து பிரிக்கிறது. மேலும் உங்களால் தேவனை பார்க்க முடியாது. அதனால்தான் நாம் மன்னிக்க வேண்டும். இயேசுவிற்கு நம்முடைய இதயம் தெரியும். இந்த நியமங்களை நீங்கள் புரிந்து கொள்ள போதகர் முயற்சிக்கிறார். இயேசுவிற்கு நம்முடைய இதயம் தெரியும். யோவான் இரண்டு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து. அப்படியிருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை.
மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை. இயேசுவிற்கு உங்களுடைய மற்றும் என்னுடைய இதயம் தெரியும். புது உடன்படிக்கையிலும் நாம் பாவிகளாக இருக்கும்போதே இயேசு நமக்காக மரித்தார். அதாவது நம்முடைய துன்மார்க்கத்தை அறிந்திருந்தும், நம்முடைய பாவ இயல்பை அறிந்திருந்தும், நம்முடைய மாசுபட்ட இதயத்தை அறிந்திருந்தும் இயேசு நமக்காக மரித்தார். ஏன்? ஏனென்றால் அவர் நம்முடைய அக்கிரமங்களை குறிப்பதில்லை, நம்முடைய பாவத்தை குறிப்பதில்லை. நம்முடைய பாவம் அவரில் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி முப்பது மூன்று முதல் நான்கு. கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலைநிற்பான்? ஆண்டவரே, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. இது ஒரு வினோதமான தொடர்பாகும். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. லூக்கா ஏழு நாற்பத்தி ஏழில் இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே என்று நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் இங்கு பயத்தை பற்றி பேசுகிறது. நம்முடைய பாவ மன்னிப்பின் விழிப்புணர்வு கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை கொண்டு வருகிறது. நீங்கள் பாவம் செய்வதை குறித்து பயப்படவில்லை என்றால் உங்களால் தேவ அன்பை அனுபவிக்க முடியாது. பாவம் செய்வதை குறித்து உங்களுக்கு பயமில்லை என்றால் உங்களுக்கு மன்னிப்பின் விழிப்புணர்வு இருக்காது. ஏனெனில் உங்களுக்கு அது பொருட்டாகாது. கர்த்தர் இதை அறிந்திருக்கிறார். அதனால் அதை யோவான் மூலம் பேசியிருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று எட்டு முதல் பத்து. நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாயிருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. அதாவது எதற்கு மன்னிப்பு தேவை? நான் தேவனோடு சரியாக இருக்கிறேன் என்று கூறுவோம் என்றால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. ஆனால் வசனம் ஒன்பதில் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று கூறுகிறது. நாம் பாவம் செய்தோம் என்றும் நம்மில் பாவம் இருக்கிறது என்றும் ஒத்துக்கொண்டு அதை கர்த்தரிடம் அறிக்கை செய்தால் அவர் நம்மை மன்னிக்கிறார். வசனம் பத்தில் நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யர் ஆக்குகிறவர்களாய் இருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இராது என்று கூறுகிறது. ஓ, இது ஒரு பாவம் இல்லை, இது ஒரு சின்ன பொய்தான். அது முட்டாள்தனம். அவருடைய வார்த்தை உங்களில் இல்லை. நீங்கள் தியானிப்பதற்காக இந்த வசனங்கள் எல்லாம் இருக்கிறது. போதகர் ஆதி அன்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். தேவன் இதுவரை செய்திருக்கும் காரியத்தை பற்றி நாம் பாராட்டுகிறவர்களாக இல்லை என்றால் நாம் ஆதி அன்பை இழந்து விடுவோம். போதகர் ஒரு நபரிடம் பேசிக் கொண்டிருந்தாராம். அந்த நபரிடம் போதகர் காரியங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று கேட்டாராம். அதற்கு அந்த நபர் இந்த கேள்விக்கு ஒன்றும் நடக்கவில்லை என்பது போல பதிலளித்தாராம். எல்லாம் இயல்பாக சென்று கொண்டிருக்கிறது என்று பதில் கூறினாராம். தேவன் உங்களுக்கு இது செய்யவில்லையா?
தேவன் உங்களுக்கு இதை செய்யவில்லையா என்று போதகர் கேட்டாராம். உங்களுக்கு அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு இல்லை என்றால் எப்படி அவருக்கு நன்றி செலுத்துவீர்கள்? அவருக்கு நன்றி செலுத்தவில்லை என்றால் உங்களுக்கு எப்படி ஆதி அன்பு இருக்கும்? போதகர் இதோடு எங்கு செல்கிறார் என்பது புரிகிறதா? சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டு ஐந்து முதல் ஆறு. கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள்! உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான். நீங்கள் மிருக குணமுள்ளவரா? நீங்கள் மூடரா? யாரும் அப்படி கூற மாட்டார்கள். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் என்ன செய்கிறார் என்பதில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அது தற்செயலாக நடந்ததல்ல. மேலும் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். பின்பு அவர் இன்னும் அதிகமாக செய்வார். மிருக குணம் உள்ளவர் மற்றும் மூடர் தேவனின் கிரியைகள் எவ்வளவு பெரியது என்று எண்ண மாட்டார்கள். வார்த்தையானது சம்மட்டி போல என்பதை போதகர் பார்க்கிறார்கள். ஏனெனில் அது தடைகளை உடைக்கிறது. நீங்கள் சற்று சங்கடமாக உணரலாம், ஆனால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள். உபாகமம் முப்பத்தி இரண்டு ஆறு. விவேகமில்லாத மதிகெட்ட ஜனங்களே, இப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறீர்கள்? உன்னை ஆட்கொண்ட பிதா அவரல்லவா? உன்னை உண்டாக்கி உன்னை நிலைப்படுத்தினவர் அவரல்லவா? நீங்கள் இருக்கும் இடத்திற்கு நான் உன்னை கொண்டு வரவில்லையா என்று தேவன் கேட்கிறார். நான் உன்னை இங்கு கொண்டு வந்தேன், இதுவரைக்கும் உனக்கு உதவி செய்தேன் என்றும் தேவன் கூறுகிறார். தானியேல் மூன்றில் உள்ள நெருப்பில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, அதாவது அனனியா, மிஷாவேல், அசரியா என்பது அவர்களின் உண்மையான பெயர்கள். இவர்கள் மத்தியில் நான்காவது ஒரு மனிதன் இருந்தார். அந்த நான்காவது மனிதன் இல்லாமல் அவர்கள் நெருப்பில் எரிந்திருப்பார்கள். நான்காவது மனிதன் இல்லாமல் வெகு காலத்திற்கு முன்பாக நீங்கள் அழிந்திருப்பீர்கள். ஆனால் இங்கு அவரின் மகத்துவமான கிரியைகளை தெரியாமல் இருக்கின்றீர்கள். அதனால்தான் அவரின் கிரியைகள் எவ்வளவு பெரியது என்பதை போதகர் எண்ணி பார்க்க கூறுகிறார். ஏனெனில் சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டு ஒன்றில் கர்த்தரை துதிப்போம், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனை பண்ணுவதும். வசனம் ஐந்தில் கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள் என்று கூறுகிறது. வசனம் ஒன்று நன்றி செலுத்துதல் நல்லது என்று கூறுகிறது. அவர் உங்களுக்கு இதுவரைக்கும் செய்திருப்பதை குறித்து விழிப்புணர்வோடு இருங்கள். போதகர் கூறியது போல உங்களுக்கு ஒரு பரிபூரண வாழ்க்கை இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை மேற்கொள்ள அழைத்திருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பரிபூர்ணமாக்குகிறார். நாம் நன்றி செலுத்த வேண்டும், ஏனெனில் ஆதி அன்பை இழந்து விடாமல் இருக்க. கர்த்தர் அசைவாடுகிறார், அதனால் போதகர் பேசாமல் இருக்கிறார். சற்று கண்களை மூடுங்கள். அமைதியை கண்டு பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்திருக்கும் காரியங்களை எண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதல்ல, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று வேதாகமம் கூறுகிறது.
ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினாறு முதல் பதினெட்டு. எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எல்லாவற்றிலும் நன்றி செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தரின் நன்மைகள் பற்றி உங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை என்றால் நீங்கள் கர்த்தருக்கு நன்றி செலுத்த மாட்டீர்கள். இந்த விழிப்புணர்வும் நன்றி செலுத்துதலும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்க ஒரு பசியையும் அன்பையும் ஏற்படுத்துகிறது. இதை உங்களுடைய வாழ்க்கையில் வளர்த்து கொள்ளுங்கள். பின்பு நன்றி செலுத்துதல் அதில் ஆரம்பிக்கின்றீர்கள். தாவீது அவரை ஏழு நேரம் தினமும் துதிப்பேன் என்று கூறினான். நீங்கள் இதற்கு அலாரம் வைக்க வேண்டுமானால் போதகர் செய்ததை செய்யுங்கள். எப்படி? நாம் காலை ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறோம். அடுத்த அலாரம் ஒன்பது மணிக்கு, பின்பு பனிரெண்டு மணிக்கு, பின்பு மூன்று மணிக்கு, பின்பு மாலை ஆறு மணிக்கு, பின்பு இரவு ஒன்பது மணிக்கு. அலாரம் அடிக்கும் போதெல்லாம் போதகர் என்ன நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு நிமிடம் எடுத்து கடந்த மூன்று மணி நேரங்களில் தேவன் செய்த காரியங்களுக்கு அவர் தேவனுக்கு நன்றி செலுத்துவார் என கூறுகிறார். காலை ஆறு மணிக்கு தனக்கு இருந்த நள்ளிரவுக்காக நன்றி செலுத்துவாராம். இரவு போதகர் தூங்க செல்வதற்கு முன்பு தேவனோடு காரியங்களை சரி செய்வதை உறுதி செய்வாராம். போதகர் பரிபூரணமானவர் இல்லை என்றாலும் தேவன் தன்னை நேசிக்கிறார். ஏனெனில் அவர் இயேசு சிலுவையில் விலை கொடுத்த தேவனின் மகன். இதுதான் தேவன் நம்மேல் வைத்திருக்கும் அன்பு. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. இங்கு இருந்து உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் இல்லாமல் வெளியே செல்வீர்கள் என்றால் நீங்கள் வெறுங்கையோடு நோக்கமில்லாமல் செல்வீர்கள். மேலும் எல்லாவற்றையும் குறித்து கவலைப்படுவீர்கள். ஆனால் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை நம்முடைய கர்த்தர் தருகிறார். ஏனெனில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு சமாதான பிரபு. மேலும் அவர் சீக்கிரம் வருகிறார். ஒருவேளை நம்முடைய தந்தைகளும் தாய்மாரும் நமக்கு தேவையான கவனத்தை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். அது உங்களில் ஒரு அருவருப்பாக மாற அனுமதிக்காதீர்கள். அதாவது உங்களுக்கு கவனம் வேண்டும் என்பதால் உங்களுடைய காரியம் செய்யப்பட முயற்சி செய்தல். ஏனெனில் அது உங்களுக்கு தேவையான கவனத்தை தரும் என்று எண்ணுவீர்கள். தேவனிடம் செல்லுங்கள். போதகர் இதைதான் தேவனிடம் கூறினார்களாம். கர்த்தாவே, நான் யார் என்பதும் நான் என்ன என்பதும் உமக்கு தெரியும். என்னை ஏன் இன்னும் நேசிக்கின்றீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீர் அப்படி செய்கிறீர் என்பது தெரியும். என்மேல் வைத்திருக்கும் அன்பையும் நன்மையையும் நான் ருசித்து பார்க்கட்டும் என்று கூறுவார்களாம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் இதை செய்கிறார் என்பதை போதகர் விசுவாசிப்பதாக கூறுகிறார். கசப்பு மற்றும் மன்னிப்பின்மை உங்களில் இருக்கிறதா என்று உங்களின் இதயங்களை பரிசோதித்து பாருங்கள். உங்களுக்காக பரிதாபப்படுவதை நிறுத்துங்கள். நீங்கள் மேற்கொள்வதற்கான நேரம். நீங்கள் சுய பரிதாபத்தில் இருக்கலாம், இல்லையென்றால் கிறிஸ்துவில் முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாக இருக்கலாம். நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். பாதிக்கப்பட்டவர்கள் போல இருப்பதை நிறுத்துவதுதான் அது புது உடன்படிக்கையில் அதன் அர்த்தம். கர்த்தர் உங்களின் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுதலை கொண்டு வருகிறார். நீங்கள் யார் என்பதன் ஏற்றுக்கொள்ளுதல். இதை போதகர் பார்ப்பதாக கூறுகிறார். ஒருவேளை உங்களுடைய அப்பா அல்லது உங்களுடைய அம்மா அதை தராமல் இருந்திருக்கலாம். நீங்கள் யார் என்ற ஏற்றுக்கொள்ளுதல். இதை கர்த்தர் செய்கிறார். அதை போதகர் பார்ப்பதாக கூறுகிறார். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் அந்த கோபத்தை மாற்றுகிறது. கடந்த மாதம் போதகர் எழுப்புதலை பார்த்து கொண்டு இருந்தாராம். அதில் ஒரு பிரசங்கியார் அங்கு நடக்கும் காரியத்திற்கு மாதிரியான ஒன்றை எழுதப்படாததை கூறினாராம். போதகர் இவர் சும்மா கூறுகிறார் என்று நினைத்தாராம். ஏனெனில் பல நாட்களாக அவர் மீண்டும் மீண்டும் அவ்வாறு கூறினாராம். இது அவரின் குணம் என்று போதகர் நினைத்தாராம். இவர் கூறியது நடக்கவில்லை என்று போதகர் கூறவில்லை. அவர் கூறியது ஒன்று போதகருக்கு இப்பொழுது புரிகிறது என்று கூறுகிறார். போதகருக்கு இது உண்மையில் குறிப்பிடப்படாத பிரதேசம் என்று கூறுகிறார். சில வேளைகளில் தான் பிரசங்கம் செய்வதை நிறுத்த வேண்டியதாக இருந்தது, ஏனெனில் கர்த்தரின் பிரசன்னத்தினால். ஆனால் இது போல அல்ல. போதகர் பிரசங்கம் செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை போதகர் விசுவாசிப்பதாக கூறுகிறார். இதை அவர் தன்னுடைய சபை மக்களிடம் கூறுகிறார். அவர் உங்களை சுகமாக்கும் கர்த்தர். அவர் உங்களை விடுதலை செய்யும் கர்த்தர். கர்த்தர் தான் நம்முடைய பழிவாங்குதல். அவர் நமக்காக யுத்தம் செய்கிறார். நமக்கு எதிராக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நமக்கு எதிராக பேசும் எல்லா நாவையும் நாம் தீர்ப்போம். இது நம்முடைய சுதந்திரம் என்று தேவன் கூறுகிறார். இதுதான் பழைய ஏற்பாட்டில் என்றால் புதிய ஏற்பாட்டில் இது எவ்வளவு அதிகமாக இருக்கிறது. ஏனெனில் இதை பற்றி செய்ய வல்லமையும் அதிகாரமும் இருக்கிறது. ஆனால் பிசாசினால் உங்களை சோகமாக உங்களுக்கு பரிதாபப்பட செய்யும் வரை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கும் அதிகாரத்தை பயன்படுத்த மாட்டோம். அதாவது நம்முடைய வாழ்க்கையை பரிபூரணமாக வாழ்வதற்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் புதிதாக ஒன்றை ஆரம்பிக்கிறதாக போதகர் விசுவாசிப்பதாக கூறுகிறார். போதகருக்கு இது குறிப்பிடப்படாத பிரதேசம் என்றும் போதகருக்கு இருக்கும் ஒரே வழிகாட்டுதல் விசுவாசம் மூலம்தான் என்று போதகர் கூறுகிறார். உங்களின் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பரிசுத்த ஆவியானவர் அற்புதமாக வேலை செய்கிறார் என்பதை போதகரிடம் பரிசுத்த ஆவியானவர் கூறுவதாக தன்னுடைய சபை மக்களிடம் பேசுகிறார். உங்களுடைய சரீரங்களில் உறுப்புகளை கர்த்தர் குணப்படுத்துகிறார். சுவாச அமைப்பு, இருதய அமைப்புகள். இந்த செய்தியை கொடுத்த கடந்த வாரத்தில் கேட்டமின் என்று கூறப்படும் ட்ரக்கை பற்றி, மருந்தை பற்றி கர்த்தர் போதகரை படிக்க அனுமதித்தாராம். போதகருக்கு தெரிந்த ஒரு நடிகர் இதை அதிகமாக எடுத்ததினால் இறந்தாராம். அந்த நபர் மன அழுத்தம், மன சோர்வை சமாளிக்க அதை எடுத்தாராம். இந்த வார்த்தை மீண்டும் போதகருக்கு வந்து கொண்டே இருந்ததாம். போதகர் அதை பற்றி இன்னுமாக பார்க்க ஆரம்பித்தாராம். போதகர் இன்னும் அதை படித்து கொண்டிருப்பதாக கூறுகிறார். இது தற்கொலை எண்ணம் உள்ளவர்களுக்கு அதை குணப்படுத்த கொடுக்கப்படுகிறது. இது மன சோர்வில் மன அழுத்தத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இது உங்களின் மூளையை மாற்றி அமைக்கிறது. இதை செய்ய நாம் ஏன் ரசாயனத்தை எடுக்க வேண்டும் என்று போதகர் எண்ணினார்களாம். நம்மை சிருஷ்டித்த பிதா நம்மை குணப்படுத்துகிறார். போதகர் இந்த ரசாயனங்கள் நமக்கு தேவையில்லை என்றோ அவை கேடு என்றோ போதகர் கூறவில்லை. நாம் நம்பிக்கையின் தேவனை சேவிக்கிறோம். நம்பிக்கை உள்ளவர்கள் தற்கொலை செய்வதில்லை. நம்பிக்கை இருப்பவர்கள் மனசோர்வில் இருப்பதில்லை. இந்த நம்பிக்கையை நாம் பரிசுத்த ஆவியால் நிரம்பி இருக்கும்போது நமக்கு கிடைக்கிறது. அதைதான் ரோமர் பதினைந்து பதிமூன்று கூறுகிறது. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. உங்கள் வாழ்க்கை மந்தமாக இருப்பது போல, சோர்வடைந்து முற்றிலும் எரிந்தது போல உங்கள் வாழ்க்கை இருக்குமானால் இயேசுவிடம் ஓடிச் செல்லுங்கள். அவர்தான் நம்பிக்கையின் தேவன். அவர் எல்லா சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவார். அவரை அசையாது நம்ப வேண்டும். இதை எப்படி செய்வது? இதை எப்படி ஆரம்பிப்பது? உங்களால் ஏமாற்ற முடியாது. அவருக்கு அவர் செய்த காரியங்களுக்கு நன்றி செலுத்துதல் அதிலிருந்து ஆரம்பியுங்கள். அது அவர் யார் என்பதன் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. பரிசுத்த ஆவியின் பலத்தினால் நீங்கள் நம்பிக்கையில் நிரம்பி இருக்க உங்களால் முடிந்தவரை அந்நிய பாஷையில் ஜெபியுங்கள். போதகருக்கு சில இரவுகளில் தூக்கம் வராது. அந்த இரவுகளில் கர்த்தர் போதகரை அந்நிய பாஷையில் ஜெபிக்க விரும்புவதாக போதகர் கூறுகிறார். போதகர் அமைதியற்று இருக்கும் போதெல்லாம் அவர் அந்நிய பாஷையில் ஜெபிக்கிறார். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் போதகரின் இருதயத்தை மற்றும் சிந்தையை காத்து கொள்கிறது. அது ஒருபோதும் தன்னை கைவிட்டதில்லை. இரண்டு அல்லது மூன்று வாரத்திற்கு முன்பும் காலையில் போதகர் தூங்க வேண்டும் என்று இருக்க போதகரின் மனது எழும்பிக் கொண்டு இருந்தது. மேலும் பல காரியங்கள் இருந்ததாம். போதகர் அந்நிய பாஷையில் ஜெபிக்க ஆரம்பித்தாராம். மேலும் இயேசுவின் மேல் கவனத்தை செலுத்தினாராம். போதகருக்கு அடுத்தது அது காலை என்பதுதான் தெரியுமாம். அவர்தான் சமாதான பிரபு. அவர் உண்மையில் இருக்கிறார். போதகர் பல வருடங்களாக தன்னுடைய வாழ்க்கையில் ஒழுங்கு செய்ய முயற்சிக்கிறாராம். நமக்கு அந்த ஒழுங்கு தேவை என்ற போதும் அந்த ஒழுங்கிலும் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படுவதை கற்றுக்கொண்டு இருப்பதாக கூறுகிறார். ஏனெனில் அது வெறித்தனமாகவோ கட்டாயமாகவோ அல்லது ஒரு கோளாறாகவோ மாறாமல் இருக்க. நாம் நம்பிக்கையின் தேவனை சேவிக்கிறோம். இந்த வாழ்க்கை என்று நாம் கூறுவதில் நமக்கு இயற்கையால் கொடுக்கப்பட்டிருக்கும் காடுகள். கர்த்தருடைய ஐஸ் ஆசீர்வாதம்தான் ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எல்லா வேதனை எல்லாம் பாவம் மனித குலத்திற்கு வந்ததினால்தான். மேலும் அநீதி போன்ற காரியங்களும் கூட. கர்த்தர் நம்முடைய பழிவாங்குதல். அவரை நம்புங்கள். அவர் உங்களை பிரகாசிக்க செய்வார். அவர் உண்மை உள்ளவர். இந்த செய்தியை கொடுத்த முந்தைய தினத்தில் கர்த்தர் இதை போதகரை பேச வைத்தாராம். அதாவது நாளைக்கு தேர்வு இருக்குமானால் முக்கியமானதை தான் ஆசிரியர் இன்று நடத்துவார்.
அதாவது உங்களை தேர்ச்சி செய்யக்கூடியவை. அதுபோல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை அருகில் இருக்கிறது. போதகர் அதை சும்மா கூறவில்லை. ஆனால் வலையில் அந்த மீன்கள் வருவதை தடுக்காதீர்கள். அதனால்தான் அந்த மக்களை ஆலயத்திற்கு வர கூறுங்கள் என்று போதகர் கூறுவதாக கூறுகிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை அவர்கள் ருசித்து பார்க்கட்டும். கர்த்தர் அவர்களின் வாழ்க்கையில் கிரியை செய்யட்டும். இது புதிய காரியம். நீங்கள் பயப்படுவீர்கள் என்றால் கர்த்தரிடம் தைரியத்தை கேளுங்கள். அவர் அந்த கதவை உங்களுக்காக திறப்பார். இந்த சமாதானத்திற்காக மக்கள் பணம் கொடுக்கிறார்கள். போதகர் முன்பு கூறியது போல போதகர் இந்த மருந்தை, ட்ரக்கை பற்றி படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு நேசல் ஸ்ப்ரே இருக்கிறது. இது தற்கொலை எண்ணத்தில், டிப்ரெஷன், மனசோர்வில் இருக்கிறவர்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. இந்தியாவில் ஒரு சிறிய பாட்டிலின் விலை பனிரெண்டாயிரம் ரூபாய். இயேசுதான் விலையேறப்பெற்ற முத்து. அது விலையற்றதாகும். போதகர் இந்த செய்தியை கொடுத்த அன்று காலையில் வீட்டை விட்டு வெளியே வரும்போது இன்று வித்தியாசமாக இருக்கும் என்பது தெரியும். ஆனால் இப்படி இருக்கும் என்பது போதகருக்கு தெரியாது என்று அவர் கூறுகிறார். கர்த்தர் இதை செய்கிறார். அது அதிசயமாக இருக்கிறது. அவர் அதை தொடர்ந்து செய்வார். இதை இந்த வாரம் முழுவதிலும் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். நீங்கள் ஜீவனுள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்பீர்கள். ஏனெனில் தரிசித்து நடப்பவர்கள் அல்ல, நாம் விசுவாசித்து நடப்பவர்கள். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church, அதாவது H E L P at L A M P S T A N D dot C H U R C H அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம்.
நான் போதகர் John Kodiyil. இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.